பெண்களுக்காக குரல் கொடுக்கணும், குழந்தைங்களுக்காக குரல் கொடுக்கணும். ஒரு இப்ப
அப்படியே பின்னாலவா.
இன்னைக்கு ஸ்டார் மீடியா சகோதரி வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு, யாரு சுமிய கூப்பிட்டுக்கிட்டு கொண்டு போய் அங்க கொண்டு போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் மீடியா சகோதரி வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு, யாரு சுமிய கூப்பிட்டுக்கிட்டு கொண்டு போய்
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
அந்த விமன் ஸ்டார் மீடியாங்கிற லேடி இது வரைக்கும் அவளை பத்தி நான் இங்க எங்கேயுமே பேசுனதில்ல, உங்களுக்கே தெரியும்.
சேனல் நேம் சொல்ல வேண்டாம்.
ஆமா, அந்த லேடியை பத்தி, ஆமா, அவளுடைய புனை பெயர் கூட நீங்க ஏதோ சொல்றீங்க, காட்டெருமை நாட்டெருமை அப்படி கூட நான் இது வரைக்கும் வந்து இங்க நம்ம யாருமே பேசுனதில்ல.
சொன்னதில்ல. அந்த காசுல உக்காந்துக்கிட்டு தின்றா. ஒரு சாக்கடை ஓரத்துல இருக்கா.
அதுதான்
சாக்கடை ஓரத்துல ஒரு குடிசை போட்டுக்கிட்டு இருக்கா.
இது வரைக்கும் அவளை பத்தி நான் பேசுறதே இல்ல, எங்கேயுமே பேசுறது இவளை பத்தி.
கோடீஸ்வரி ப்ரொடியூசர் என்ன கதை விட்டுக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா.
இல்ல, அந்த தம்பி வந்து ரஜினி ஸ்டைல் தம்பி வந்து பேசி
உன் வீடு வர கஸ்டமர்ஸ் எல்லாரையும் கூப்பிடுவியா? அவனுங்க தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கானுங்களா உனக்கு?
உன் பேர் என்னன்னு சொல்லி உன் பேரு சுபாஷினியா?
உனக்கு வந்து கமெண்ட் போடுறவனுங்களா உன் கஸ்டமர்ஸா? வலைதளத்துக்கு வந்து நீ பண்ற ஓழ்மாரித்தனத்தெல்லாம் மக்கள் பார்த்தா கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ம்
சரிங்களா? இவளுக்கு எதுக்கு நொட்டை வருதுன்னு நாங்க கேக்குறோம்.
ம்
இவளுக்கு எங்க பச்சை மிளகாய் கீரை நாங்க உள்ள வச்சோம் இவளுக்கு?
ம்
இவ பேரை சொன்னமா? நானே இத்தனைக்கு அப்படியே ஓடி எடுத்து சப்போர்ட் பண்ணால ஒழுக்கமானவளாடி? நான் உன்னை கேக்குறேன் இன்னைக்கு. அவளை 3 வருஷமா யாரு வச்சிருந்தா? சென்னையில அவளை வச்சு எவனி குப்பை கொட்டாது? நான் தோட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா போலீஸ் உங்களை பத்தி? ஓடுகாலிக்கு மதுரைக்கு போனீங்க, அப்ப உன்ன என்ன சொல்றது? நாங்க இங்க வந்து பேசுற எங்களை சொல்றல நைட்டு டைம் உறிஞ்சி காட்டினால அவ எல்லாருக்கும் அங்க ஓடுகாலி காட்டினால சொந்த புருஷனை ஒருத்திக்கிட்ட விட்டுட்டு விபச்சாரம் பெண் விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கால, ஆண் விபச்சாரம் பெண் விபச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்களே அந்த குடும்பத்துல.
ம் ம் ம்
அந்த குடும்பத்தை எதிர்த்து தான் நாங்களும் பேச வந்தோம்.
ம்.
நீ எல்லாம் போராட்டத்துக்கு போயிட்டு என்ன நீ சுதந்திர தியாகியா? இல்ல நீ ஜான்சி ராணி லட்சுமி பாயா? நீ என்ன போராட்டத்துக்கு போன? நீ என்ன போராட்டத்துக்கு போன? நாங்கெல்லாம் போராட்டத்துல இல்ல.
போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?